நேற்று கும்னாஞ்சேரிலேருந்து போரூர் போகிற சாலையில் போயிருந்தேங்க. போகும்போது ஒரு சில தூர் தான் போட்டு வந்து டிராஃபிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே இது மெட்ரோ வேலைலாம் நடந்துதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 50% 60% மெட்ரோ வேலைலாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், பில்லெல்லாம் எழுப்பி இது பண்ணுறாங்க. நான் கிட்டத்தட்ட காட்டுப்பாக்கம் கிட்ட போயின்னுக்கிறேன். ரூட்டு பார்த்தீங்கன்னா போகும்போது அப்படியே பொறுமையாக கொஞ்சமாக வண்டி போயிருந்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டு வரும்போது மழை, செம மழை. அதில் மாட்டிக்கினேன் பாருங்க, செம்ம டிராஃபிக்குங்க. நான் போரூர் வேலையாக போனேன். ரிட்டர்ன் வரும்போது சரி குன்றத்தூர் நான் போனேன். நான் சரி போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற ரூட்டு போனால் இன்னும் டிராஃபிக் அதிகமாகும்னு சொல்லிட்டு இந்த ரூட்டில் வரலாம்னு சொல்லிட்டு வந்தேங்க. மழை கிட்டத்தட்ட 1 ஹவர், நான் 1 ஹவர் அங்கேயே நின்ட்டேன். வீட்டுக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9:30 10 ஆயிடுச்சுங்க. செம மழை. உங்களுக்கு நான் போகும்போது டைம் பார்த்தீங்கன்னா போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 4 மணி 4:30 மணி கிராஸ் பண்ணுறேன் அந்த பக்கமாக காட்டுப்பாக்கம் வழியாக. மெட்ரோ எல்லாம் பாருங்கள், சூப்பராக முடிஞ்சுனுக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சுன்னு இருக்குது. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து என்னைக்கு முடியும்னு தெரியல மெட்ரோ முடிஞ்சிடும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச பாருங்கள், மெட்ரோ எல்லாம் மேலெலாம் வந்து அந்த 2 பிளாக் வந்து போட்டு வச்சுட்டாங்க, ட்ரெயின் போகிற போட்டு வச்சுட்டாங்க. ஆனால் ரோடு பார்த்தீங்கன்னா போகும்போது கரெக்டாக இருக்குதுங்க. ஒரு ரோடு பள்ளம் மேடு இல்லாத ஓரளவு வந்து ரோடு தெளிவாக இருக்குது. இந்த காட்டுப்பாக்கம் தாண்டி அந்த பக்கம் தான் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்பந்தாங்கல் வரலங்க, அந்த இது போரூர் வந்து நம்ம வந்து கும்னாஞ்சேரி வர வந்து அந்த பக்கம் தான் பள்ளம் பள்ளமாக இருக்குது. ஆனால் மழை பேஞ்சு தண்ணி ரொம்பிச்சு பாருங்க, செம்ம தண்ணிங்க. ஐயோ எவ்வளோ தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு கால் அளவு தண்ணி ரொம்பிச்சுங்க. ஏன்னா பள்ளமான பகுதின்றதால நேற்று மழை பெஞ்சது, சென்னை பக்கம்லாம் பெஞ்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும், நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நல்ல மழை வெளுத்து வாங்குச்சுங்க, அந்த அளவுக்கு மழை. மழை அதிகமாக பெஞ்சதால என்ன ஆச்சு, தண்ணி வந்து ஒரு ஆட்டோ டயரே வந்து அந்த சக்கரமே வந்து தெரியாத அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து மழை நேற்று செம்ம மழைங்க. இங்கேயே எப்படின்னா கோயம்பேட்டில் நேற்று நியூஸில் பார்த்தேன், கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம தண்ணி தேங்கிடுதுங்க கோயம்பேட்டிலையும். அந்த அளவுக்கு பிச்சு வாங்கிட்டு இருக்குது மழை. இப்போயே எப்படின்னா டிசம்பர் எப்படி தான் என்ன தான் பண்ண போகிறது தெரில. பாருங்களேன், உங்களுக்கு இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா காட்டுப்பாக்கம் தான் ஐயப்பன் தாங்கல் கிட்ட நம்ம போயின்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ரூட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, ரோடு சூப்பராக இருக்குது. ஒரு ரோடு டிராஃபிக் இல்லாத கரெக்டாக போயின்னு தான் இருக்கிறோம். ஆனால் ரிட்டர்ன் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஹெவி டிராஃபிக்குங்க. வண்டி எப்படி நவுறுது பார்த்தீங்கன்னா இன்ச்சு இன்ச்சாக பொறுமையாக நவுறுதுங்க வண்டி. ஏன்னா அந்த அளவுக்கு மழை, செம்ம மழை பேஞ்சிருந்தா ஒன்றுமே புரியல எனக்கு. வீட்டுக்கு வரது எத்தனை மணிக்கு வரும் ஏது மணி வரும் இது ஒன்றுமே புரியல. அப்புறம் அப்படி இப்படி ஒரு 9:45 வந்துட்டேங்க வீட்டுக்கு. பார்க்கும்போது மெட்ரோ எல்லாம் பாருங்கள், 2 இது போட்டு இந்த போரூர் பக்கம் தாங்க இந்தியாவிலே இப்போ தான் ஈரடுக்கு மெட்ரோ வந்து போட்டு வச்சுருக்காங்களாங்க. 2 இது போகிறா போல் மெட்ரோ வந்து போரூரில் மட்டும்தான் இருக்குதான். போரூர்லேருந்து அசோக் நகர் போகிற வரையுமா. அது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மெட்ரோ எல்லாம் எந்த அளவுக்கு நடந்துக்குது சொல்லிட்டு. பாருங்கள், இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. ரோட்டில் போனாலே கவனமாக வாங்க.